Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அரசியலில் விடலை பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் திமுகவை சவாலுக்கு இழுக்கிறார்கள். அட மூடர்களே, அற்பர்களே, உங்களுக்கு களத்தில் பணியாற்றிய அனுபவம் இருந்தால் சிறுத்தைகளின் வரலாறு உங்களுக்கு தெரிந்திருக்கும். தேர்தலிலே நிற்காத ஒருவரை தூக்கி கொண்டாடுகிறார்கள். அடுத்து அவர்தான் முதலமைச்சர் என்கிறார்கள். இதுதான் அரசியல், இதுதான் ஊடகம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அவர் சொல்றார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ரெண்டே பேருக்கு இடையில் தான் போட்டி. ஒரு பக்கம் டிஎம்கே, இன்னொரு பக்கம் டிவிகே. போட்டி இப்ப வந்து திமுகவோட கிடையாது. இரண்டாவது இடத்தில் யார் என்பதுதான் விஜய்க்கும் எடப்பாடிக்கும் போட்டி. இரண்டாவது இடம் யார் என்பதில்தான் அண்ணாமலைக்கும் விஜய்க்கும் போட்டி. இந்த தமிழக அரசியல் களத்தில் இரண்டாவது இடத்தை யார் பிடிப்பது? அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புதுதில்லிக்கு போய் அமித்ஷாவை பார்த்ததும் விடுதலை சிறுத்தைகளின் கொள்கை நிலைப்பாடுதான் காரணம். நடிகரும் தலைவருமான விஜய் அவர்களின் கட்சியில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை விமர்சிக்கிறார்கள் என்றால் அந்த விமர்சனத்திற்கும் காரணம் விடுதலை சிறுத்தைகளை எடுத்திருக்கிற உறுதிமிக்க கொள்கை நிலைப்பாடுதான் காரணம். thirumavalavan பலவீனமானால் தான் நீ இரண்டாவது இடமா முதலாவது இடமா அல்லது ஜீரோவாங்கிறது தெரியும். சிலருக்கு வயிற்றெரிச்சல், என்ன பெரிய சாதனையை சாதித்து விட்டீர்கள், வெற்றி விழா கொண்டாடுகிறீர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்படி ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது என்பதை அரசியல் களத்தை உற்று நோக்கக்கூடிய அனைவரும் வியப்போடு பாராட்டுகிறார்கள். நான் போகிற இடமெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு களமாடக்கூடியவர்கள் விடுதலை சிறுத்தைகளின் இந்த அங்கீகாரத்தை வரவேற்று பாராட்டுகிறார்கள். இது சாதாரணமான ஒன்றல்ல, இது ஒரு மகத்தான சாதனை, வரலாற்று சாதனை. அரசியல் களத்தில் பயணிக்கக்கூடியவர்களால் இதை உணர்ந்து கொள்ள முடியும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரத்தை பெற்றிருப்பது ஐந்து முறை ஆட்சிக்கு வந்ததற்கு சமம் என்று சொன்னேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆறு முறை ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அண்ணாவோடு சேர்த்தால் ஏழு முறை என்று கருதுகிறேன். திமுகவுக்கு எதிரான விமர்சனங்கள் அண்ணா காலத்திலிருந்து தொடர்கிறது. திமுகவை வீழ்த்துகிற முயற்சி இன்றைக்கு நேற்றைக்கு தொடங்கியதல்ல.
இன்றைக்கு சிலர் அரசியலில் விடலை பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள், அரசியல் விடலைகள் திமுகவை சவாலுக்கு இழுக்கிறார்கள். ஆனால் அது இந்த களத்திலே தொடர்ந்து விமர்சனங்களை முறியடித்து ஆட்சிக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அந்த கட்சியோடு இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொள்கை புரிதலோடு கைகோர்த்து களமாடுகிறது. இதுதான் இன்றைக்கு பலருக்கும் வயிற்றிலே புலி கரைக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் எடுத்திருக்கிற உறுதியான கொள்கை நிலைப்பாட்டினால்தான் இப்போது தமிழ்நாட்டு அரசியலின் திசை வழி மாறிக்கொண்டிருக்கிறது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புதுதில்லிக்கு போய் அமித்ஷாவை பார்த்ததும் விடுதலை சிறுத்தைகளின் கொள்கை நிலைப்பாடுதான் காரணம். உறுதிப்பாடாக இருந்து எடுத்திருக்கிற நிலைப்பாடுதான் காரணம். இன்றைக்கு கட்சி தொடங்கி முதல் பொதுக்குழு நடத்தியிருக்கிற நடிகரும் தலைவருமான நமக்கு நண்பருமான விஜய் அவர்களின் கட்சியில் அந்த பொதுக்குழுவில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை விமர்சிக்கிறார்கள் என்றால் அந்த விமர்சனத்திற்கும் காரணம் விடுதலை சிறுத்தைகள் எடுத்திருக்கிற உறுதிமிக்க கொள்கை நிலைப்பாடுதான் காரணம். அவர்களை தடுமாற வைத்திருப்பது விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடுதான். எடப்பாடியை அமித்ஷாவை நோக்கி நகர்த்தியது விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடுதான். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் விரக்தியால் பேசுவதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள் எடுத்த நிலைப்பாடுதான். இதுதான் இன்றைய தமிழக அரசியல். அப்படி சுற்றி சுழற்றி பார்த்தால், சுற்றி வளைத்து பார்த்தால் தமிழக அரசியலின் மைய புள்ளியாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் தான் இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. விவாதங்களில் பேசுகிறவர்கள் அதை கடந்து போவார்கள், பேச மாட்டார்கள். அதனால் திருமாவளவனுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைத்துவிடும் என்று பேச மாட்டார்கள். விமர்சிப்பதற்கு என் பெயரை எடுப்பார்கள். இவர் திமுகவுக்கு கொத்தடிமை, திமுகவுக்கு சொம்படிக்கிறார்கள், இரண்டு சீட்டுக்காக அங்கேயே கிடப்பார்கள். அட மூடர்களே, அற்பர்களே, உங்களுக்கு களத்தில் பணியாற்றிய அனுபவம் இருந்தால் சிறுத்தைகளின் வரலாறு உங்களுக்கு தெரிந்திருக்கும். சிறுத்தைகளின் போராட்டம் என்ன என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த இருபத்தைந்து ஆண்டு கால தேர்தல் அரசியலில் விடுதலை சிறுத்தைகள் எடுத்திருக்கிற ஒவ்வொரு நிலைப்பாடும் ஒரு கொதிநிலையில் இருந்து எடுத்த நிலைப்பாடு, கடுமையான நெருக்கடிகளில் இருந்து எடுத்த நிலைப்பாடு. ஒரு ஊசலாட்டம் இருந்திருந்தால், தடுமாற்றம் இருந்திருந்தால், கொள்கை தெளிவில்லாமல் இருந்திருந்தால், குழப்பத்தோடு இருந்திருந்தால் தன்னலத்தோடு நான் சிந்தித்திருந்தால், என்னை மட்டுமே நான் முன்னிறுத்தி இருந்தால் என்னுடைய முடிவுகள் தவறாக இருந்திருக்கும். என்னால் இத்தனை இருபத்தைந்து ஆண்டு காலம் தாக்குப்பிடித்து இந்த களத்திலே நின்றிருக்க முடியாது, இவ்வளவு தூரம் பயணித்திருக்க முடியாது. எனக்கு ஒரு சீட்டு கொடுத்தால் போதும், நான் மட்டும் சட்டமன்ற உறுப்பினரானால் போதும், எனக்கு கூடுதலாக இன்னொரு இடம் தேவையில்லை, உங்களுடைய அன்பு கிடைத்தால் போதும், உங்கள் சின்னத்திலேயே போட்டியிடுகிறேன், என்னை தொடர்ந்து வெற்றி பெறச் செய்தால் போதும் என்ற அடிப்படையிலே நான் முடிவெடுத்திருந்தால் இன்றைக்கு இந்த கட்சி ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்குமா? நினைத்து பாருங்கள். சில மாதங்களுக்கு முன்னால் எவ்வளவு பெரிய நெருக்கடி, எல்லாவற்றையும் வெளிப்படையாக பேச முடியாது. என்னை நம்புகிறவர்களை நான் உயிரை கொடுத்தும் தாங்கி பிடிப்பேன். அவர்களை ஒருபோதும் நான் சந்தேகப்பட மாட்டேன். சூது சூழ்ச்சி வஞ்சகம் என்னை சுற்றி சூழ்ந்தாலும் கூட என்னோடு இருப்பவர்கள் எனக்கு எதிராக இந்த வஞ்சகத்தை செய்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டினாலும் கூட எனக்கு இயல்பாக இருக்கிற ஒரு குணம், நான் நம்பிவிட்டால் அதில் அப்படியே நிற்பேன், அவ்வளவுதான். நான் நம்பினால் அந்த ஒரு கோணத்தில் மட்டும்தான் நான் அவர்களை அணுகுவேனே தவிர இன்னொரு கோணத்தில் அணுக மாட்டேன். அதுதான் எனக்கு இருக்கிற பலமும் பலவீனமும். தலித் அல்லாதவர்கள் இந்த கட்சியிலே வர வேண்டும் என்று நான் அழைப்பு விடுத்தேன். எல்லா பொறுப்புகளையும் டாப் டு பாட்டம் கலைத்தேன். விகடனிலே அப்போது எழுதினார்கள், திருமாவின் துணிச்சல் என்று எழுதினார்கள். அடி முதல் நுனி வரையில் கட்சியின் கட்டமைப்பை அடியோடு கலைத்துவிட்டு வேளச்சேரி தீர்மானத்தை முன்மொழிந்தேன். தலித் அல்லாதவர்களே வாருங்கள், இஸ்லாமிய கிறிஸ்தவ சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களே வாருங்கள், பெண்களே வாருங்கள், இளைஞர்களே வாருங்கள். இந்த கட்சியில் எல்லா நாற்காலிகளும் காத்து கிடக்கின்றன, பொறுப்பேற்று செயல்பட வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தோம். கட்சியை டாப் டு பாட்டம் கலைத்தோம். இரண்டாயிரத்தி எட்டிலே எடுத்த முடிவு. இன்றைக்கு ஆளூர் ஷானவாசும் தம்பி பாலாஜியும் இந்த கட்சியிலே சட்டமன்ற உறுப்பினர்களாக இன்றைக்கு சட்டமன்றத்திலே முழங்குகிறார்கள். சிந்தனை செல்வன் முழங்குவது ஒரு புறம் இருக்கட்டும், தொடங்கிய நாளிலிருந்து என்னோடு தொடர்ந்து பயணிக்கிறவர் தோழர் ரவிக்குமார் அவர்கள் முழங்குவது ஒரு புறம் இருக்கட்டும், தேர்தல் அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்த நாளிலிருந்து என்னோடு களத்தில் நிற்பவர். ஆனால் நான் விடுத்த அழைப்பை ஏற்று இது அனைவருக்குமான ஒரு அரசியல் இயக்கம் என்பதை ஏற்றுக்கொண்டு இந்த இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்ட தம்பிகள், வெறுக்கும் முந்தைய கட்சியிலே வந்தவர்கள், பாவரசு போன்ற மூத்த தோழர்கள், ஆற்றல் அரசு போன்ற தோழர்கள், வன்னி அரசு போன்ற தோழர்கள், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். எண்ணற்ற பல வழக்குகளை சந்தித்த தம்பிகள், சிறை சென்ற தம்பிகள் அந்த வாய்ப்பை பெற முடியவில்லை. ஆனால் ஆளூர் ஷானவாசும் எஸ் எஸ் பாலாஜியும் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளின் சட்டமன்ற உறுப்பினர்களாக முழங்க முடிகிறது என்றால் வேளச்சேரி தீர்மானத்தில் எடுத்த நிலைப்பாடு. ஏன் இது ஒரு அம்பேத்கர் மூவ்மெண்ட், எதுக்கு தலித் அல்லாதவர்கள்?
அம்பேத்கரை பற்றி பேசுற மட்டும் இருந்தா போதும், ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கான பிரச்சனைகள் மட்டும் பேசினால் போதும் என்று பேசக்கூடிய எத்தனையோ தோழர்களும் இருந்தார்கள் கட்சியிலே. அதை தாண்டி நான் எடுத்த முடிவு அதுதான் வேளச்சேரி தீர்மானம். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு தலித் அல்லாதவர்களும் இந்த இயக்கத்திலே ஜனநாயக சக்திகளாக தன்னை இணைத்துக் கொண்டு இது அனைவருக்குமான இயக்கம் என்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம். தேர்தலிலே நிற்காத ஒருவரை தூக்கி கொண்டாடுகிறார்கள், அடுத்து அவர்தான் முதலமைச்சர் என்கிறார்கள். இதுதான் அரசியல், இதுதான் ஊடகம். ஏதோ தனியார் சர்வே நடத்தினார்களாம், இரண்டாவது இடத்திற்கு வந்து விட்டாராம், அடுத்து அவர்தான் ஆட்சியை பிடிக்கப் போகிறாராம். பாவம் அவர் உசி போடுறாங்க வேணும். அவருக்கு ஆசையை மூட்டிவிட்டு உள்ள வந்து களமிறங்கி விளையாடுங்க. அவர் சொல்றார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ரெண்டே பேருக்கு இடையில் தான் போட்டி, ஒரு பக்கம் டிஎம்கே, இன்னொரு பக்கம் டிவிகே. அதுல அவர் என்ன சொல்ல வர்றார் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க போட்டி இல்ல, உங்களை விட நாங்க தான் பெரிய சக்தி. போட்டி இப்ப வந்து திமுகவோட கிடையாது, இரண்டாவது இடத்தில் யார் என்பதுதான் விஜய்க்கும் எடப்பாடிக்கும் போட்டி. இரண்டாவது இடம் யார் என்பதில் தான் அண்ணாமலைக்கும் விஜய்க்கும் போட்டி. இந்த தமிழக அரசியல் களத்தில் இரண்டாவது இடத்தை யார் பிடிப்பது? அப்ப யாருக்கு யாருக்கும் சண்டை இங்க நடக்குதுன்னா, அரசியல் சண்டை நடக்கிறது என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய்க்கும் சண்டை நடக்குது. திமுக கூட்டணியோடு அவர்கள் மோத முடியாது. அது அவர்களே ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார்கள். நாங்க எங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டின்னு யாருக்கு அவர் பதில் சொல்றாரு? அது திமுகவுக்கு சொல்ற பதிலா? கிடையாது. எங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டினா ஏற்கனவே எதிர்கட்சியாக இருக்கிற அண்ணா திமுகவுக்கு விடுக்கிற சவால் அது. அண்ணா திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை தருகிறார்கள், நீயா நானா இரண்டாவது இடம். இப்போ அவர்களே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார்கள். திமுக தான், திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் முதன்மையாக இருக்கிறது. அதை எதிர்க்கிற வலு அண்ணா திமுகவுக்கு இல்லை, அதை எதிர்க்கிற வலு பாஜகவுக்கு இல்லை, அதை எதிர்க்கிற வலு எங்களுக்குத்தான் இருக்கிறது என்று இன்னும் வார்டு எலெக்ஷனில் கூட நிற்காத ஒரு கட்சி அறுபத்தி அஞ்சு எம்எல்ஏக்களை வைத்திருக்கிற அண்ணா திமுகவுக்கு சவால் விடுகிறது. இப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குங்க, எங்களோட சண்டை இல்லை. சங்கிகள் இந்த மண்ணிலே காலூன்றுவதற்கு அவர்களின் உத்தி என்னவென்றால், முதலில் அதிமுகவை பலவீனப்படுத்துவதுதான், திமுகவை பலவீனப்படுத்துவதல்ல. அவர்களின் இம்மீடியட் டார்கெட், உடனடியான இலக்கு என்பது திமுகவை எதிர்த்து நிற்கிற அடுத்த எதிர்க்கட்சி பாஜக என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நிலைப்படுத்த வேண்டும் என்பதுதான். ஆகவே எடப்பாடி அவர்கள் தப்பித்தவறி அதிமுகவோடு போனால் கதை முடிந்தது, அவ்வளவுதான்.
பாஜகவோடு, மன்னிக்க வேண்டும், அதிமுக பாஜகவோடு போனால் கதை முடிந்தது. அவங்க கணக்கு போடுறாங்க. அவர் சொல்றாரு, இந்த இவிஎம்ல நாங்க தில்லுமுள்ளு பண்ணி ஆட்சிக்கு வந்துருவோங்கிற மாதிரி சொல்றாங்க. அமித்ஷா சொல்றார், அமித்ஷா சொல்றார், நாங்க தான் தமிழ்நாட்டில் ஆட்சி. இன்னும் நூறு மோடி பிறந்து வர வேண்டும் தமிழ்நாட்டிலே பாஜக காலூன்றுவதற்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வரையில் அந்த கதை நடக்காது, அதற்கு இடம் கொடுக்க மாட்டோம். இதை நான் அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களை விரட்டி அடிக்கிற வரையில் சிறுத்தைகள் ஓய மாட்டோம். இந்த மண்ணில் காலூன்றுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இன்னும் சொல்ல விரும்புகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை விட ஒருபடி மேலே நாங்கள் இருப்போம். ஜனாதன சக்திகளை, சனாதன சக்திகளை விரட்டி அடிப்பதிலே, வீழ்த்துவதிலே, உங்கள் சதியை முறியடிப்பதிலே, உங்கள் சூது சூழ்ச்சியை வீழ்த்துவதிலே நாங்கள் முதல் நிலையிலே இருப்போம். அதுதான் நாங்கள் எடுத்திருக்கிற இந்த உறுதிப்பாடு. இன்னைக்கு நாங்க எது எடுத்திருக்கிறோம்னா, நாளைக்கு எத்தனை சீட்டு, ஆறு ஏழாகுமா எட்டாகுமான்றான். ஆறு பத்தானாலும் நாங்க ஒன்னும் ஆட்சி பிடிக்க போறதில்லை. ஆறு இருபது நாளும் நாங்க ஆட்சி பிடிக்க போறதில்லை. ஆனால் நாங்கள் ஆட்சியை அமைக்கக்கூடிய வலிமை பெற்றவர்கள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற அணி ஆட்சியை கைப்பற்றுவதற்கு, ஆட்சி அமைப்பதற்கு வலுவான ஒரு சக்தி என்பதை இந்த தேர்தலில் மீண்டும் நாங்கள் உறுதிப்படுத்துவோம். மீண்டும் நாங்கள் உறுதிப்படுத்துவோம். சாதி வாழ்கை என்று சொல்லுகிறவர்கள் தானே சனாதனிகள். சாதி ஒழிகை என்று என்றைக்காவது அண்ணாமலை பேசியதுண்டா? அமித்ஷா பேசியதுண்டா? மோடி பேசியதுண்டா? ஆர் எஸ் எஸ் கும்பல் பேசியதுண்டா? சங்கராச்சாரிகளின் வழித்தோன்றர்கள் பேசியதுண்டா? ஆடிட்டர் குருமூர்த்தி ஒத்துக்கொள்வாரா? போலி தமிழ் தேசிய பேசுகிறவர்கள் குடிப்பெருமை என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் சாதி ஒழிப்பை பற்றி பேசுவதில்லை. சாதி ஒழிப்பை பற்றி பேசுவதில்லை. அவர்களின் நோக்கம் திமுகவை வீழ்த்திவிட்டு பாஜக வலிமை பெற்று வர வேண்டும் என்பதுதான். திமுக கூட்டணியை சிதறடிப்பதன் மூலம் இங்கே சனாதன சக்திகளை வலிமை பெறச் செய்ய வேண்டும் என்பதுதான். கர்நாடகாவிலே அவர்களால் சாதிக்க முடிந்தது, ஆந்திராவிலே அவர்களால் சாதிக்க முடிகிறது, கேரளாவிலும் கூட அவர்களால் ஒரு எம்பியை வெற்றி பெறக்கூடிய அளவுக்கான சக்தியை இன்றைக்கு அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். தெலுங்கானாவிலே சாதிக்க முடிகிறது, மகாராஷ்டிராவிலே ஆட்சியில் பங்கை பெற முடிகிறது. அவர்களால் இன்றைக்கு ஒரு குன்றிமணியை கூட தூக்கி போட முடியவில்லை, ஒரு அங்குலம் கூட அசைய முடியவில்லை, இங்கே அவர்கள் வாலாட்ட முடியவில்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவர்கள் தொடர்ந்து தொடர்ந்து மூக்கறுபட்டு நிற்கிறார்கள், பல்லுடை பெற்று நிற்கிறார்கள். தாமரை மலர்ந்தே தீரும் என்று அண்ணாமலைக்கு முன்பு எத்தனையோ பேர் சொன்னவர்கள் உண்டு. அதற்கு சில பேர் தாமரை போன்ற, தாமரைங்கிறது ஒரு வகையான தோல் நோய், அந்த தாமரை வேண்டுமானால் படரும் என்று சொன்னார்கள். அது மலராது. அதுதான் நடந்தது. ஏனென்றால் இங்கே திராவிட இயக்கம் என்று சொல்லப்படக்கூடிய திமுக அதிமுக மட்டுமல்ல தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, இந்த சாதி பெயரை சொல்லிக் கொண்டு சில கூலி கும்பல் நமக்கு எதிராக விமர்சனங்களை எழுதி கொண்டிருக்கிறார்கள். தம்பி கொடிய கிழப்படி விமர்சனங்களை எழுதி கொண்டிருக்கிறார்கள். நான் திமுகவுக்கு ஆதரவு தெரிவிப்பதை கொச்சைப்படுத்துகிறார்கள். அவர்களும் சனாதன கும்பலுக்கு விலை போகக்கூடிய கூலி கும்பல் தான். அதை நினைவிலே கொள்ளுங்கள். அதிமுக அணிக்கு thirumavalavan வருவாரா? திமுகவோடு சண்டை நடக்குமா நடக்காதா? வேங்கைவயல் பிரச்சனையால் thirumavalavan ஐ தூண்டிவிட்டால் கோபப்பட்டு உணர்ச்சி வயப்பட்டு முதல்வரோடு சண்டை போட்டுக் கொண்டு வெளியே வருவாரா? இதுவெல்லாம் அவர்களின் எதிர்பார்ப்பு. இந்த பிரச்சனைகள் எல்லாம் உண்மைதான். நாங்கள் போராடுவது உண்மைதான். நாங்கள் நீதி கோருவது உண்மைதான். வன்கொடுமைகளை தண்டிப்பது உண்மைதான். தென் மாவட்ட படுகொலைகளை கண்டித்து என் தலைமையிலே நெல்லையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது உண்மைதான். ஓசூரிலே பத்தாயிரம் பேரை திரட்டி போராட்டம் நடத்தினோம் வன்கொடுமைகளை எதிர்த்து, காவல்துறையை கண்டித்து, உண்மைதான். நாமக்கல்லிலே ஒரு இரவு காவலர் கொல்லப்பட்ட போது காவல்துறையை எதிர்த்து எனது தலைமையில் ஐயாயிரம் பேரை திரட்டி போராட்டம் நடத்தினோம். திமுக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறையை எதிர்த்தோம், உண்மைதான். கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி கொல்லப்பட்ட போது அதை எதிர்த்து பத்தாயிரம் பேரை திரட்டி போராட்டம் நடத்தினோம், அதுவும் உண்மைதான். வேங்கவயலுக்காக போராடினோம், அதுவும் உண்மைதான். இன்றைக்கும் போராடுகிறோம், அதுவும் உண்மைதான். நாளைக்கும் போராடுவோம், அதுவும் உண்மைதான். தொடர்ந்து போராடுவோம், அதுவும் உண்மைதான். ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சிதறடிப்பதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டோம். அது எங்களால் நிகழ்ந்தது என்கிற களங்கத்தை ஒருபோதும் நாங்கள் செய்ய மாட்டோம். நாங்கள் இடம் கொடுத்தால் தான் தம்பி நீங்கள் கனவு காணுவது பலிக்கும். thirumavalavan பலவீனமானால் தான் நீ இரண்டாவது இடமா முதலாவது இடமா அல்லது ஜீரோ வாங்கிறது தெரியும். இது ஒண்ணு மட்டும் நீங்க வச்சீங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலின் ஒற்றை துருப்புச் சீட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான், விசிகே தான். அதை நாங்கள் நிலைநாட்டுவோம். இது ஏதோ நான் கூட்டத்தை பார்த்துவிட்டு உணர்ச்சி வயப்பட்டு பேசுகிறேன் என்று எண்ணிவிட வேண்டாம். ஏதோ எல்லோரும் போல் ஆவேசமாக கத்தி பேசினால் கவனத்தை ஈர்க்க முடியும் என்று நான் பேசவில்லை.
எனக்கும் ஆத்திரம் வரும், ஆவேசம் வரும். அநீதியை கண்டிக்கிற இடத்துல சும்மாலாம் ஆவேசமா கைய காலை ஆட்டி பேச மாட்டேன் நான். அது வெறுமனே கூட்டத்தை கவர்ந்து இழுக்க இழுப்பதற்கான ஒரு நடிப்பு அது. அப்படி நான் என்னுடைய முப்பத்தைந்து ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் செய்ததில்லை. அநீதி இழைக்கப்படுகிற இடத்தில் திருமாவளவனின் ஆத்திரம் உச்சத்திலே இருக்கும், ஆவேசம் வெடிக்கும். கூட்டணியில் இருப்பதனால் ஒருபோதும் நாங்கள் கைகட்டி நின்றதில்லை. அதிமுக கூட்டணியும் சரி, இந்த கூட்டணியும் சரி. எங்கள் பகைவர்களே, பானையை உடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற பகைவர்களே, இந்த பானையை எந்த கொம்பனாலும் உடைக்கவும் முடியாது, சிதைக்கவும் முடியாது. இயற்கை நமக்கு எப்படிப்பட்ட பரிசை தந்திருக்கிறது பாருங்கள். இந்த அரசியல் தோழர்களே, நான் தொடக்க காலங்களில் சொல்வேன், நாம் கோட்டையை நோக்கி ஓட வேண்டாம், கோட்டை நம்மை நோக்கி வரும் என்று நான் சொன்னேன். நாம் வரலாறு படைக்க வேண்டும் என்று ஓட வேண்டாம், வரலாறு நம்மை தேடி வரும், வந்து கொண்டிருக்கிறது. அமைப்பாய் திரள்வோம் என்று சொன்னோம், அமைப்பாய் திரண்டு விட்டோம். அங்கீகாரம் பெறுவோம் என்று சொன்னோம், அங்கீகாரம் பெற்றுவிட்டோம். அதிகாரம் வெல்வோம். வெள்ளி விழா மாநாட்டில் சொன்னேன், கோட்டையில் கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்வர இருக்கிற நாடா சட்டமன்ற பொதுத் தேர்தல் நமக்கு எத்தனை இடம் கிடைக்கும் என்று தீர்மானிக்கிற தேர்தல் அல்ல. சனாதன கும்பல் வெவ்வேறு முகமூடிகளோடு இங்கே களத்தில் இருக்கிறார்கள். போலி தமிழ் தேசிய முகமூடி, அரசியல் வெற்றிக்காகவே கட்சியை தொடங்கியிருக்கிற ஜனநாயகன் கதாநாயகன் என்கிற முகமூடி, இவற்றையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய பொறுப்பு சிறுத்தைகளுக்கு இருக்கிறது. சனாதன சங்கிகளை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு சிறுத்தைகளுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு சிறுத்தைகளுக்கு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திமுக வெற்றி பெறுகிறதா, திமுக கூட்டணி வெற்றி பெறுகிறதா என்பதை விட விடுதலை சிறுத்தைகளின் வியூகம் வெற்றி பெறுகிறது, விடுதலை சிறுத்தைகளின் உத்தி வெற்றி பெறுகிறது, விடுதலை சிறுத்தைகளால் தமிழகம் பாதுகாக்கப்பட்டது என்கிற வரலாற்றை பதிவு செய்வோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். அனைவரும் பாதுகாப்பாக வீடு திரும்புங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.